எந்த மூன்று ராசிக்கார மாமியார்கள் தங்களுக்கு வரப்போற மருமகள்களை மகள் மாதிரி பார்த்துப்பாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ அக்கார்டிங் டு ஆஸ்ட்ராலஜி ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ஒரு சில ஒரு குணங்கள் இருக்கு அப்படின்றத வந்துட்டு நம்புறாங்க. அந்த வகையில பெண்கள் வந்துட்டு அதிகமா எதிர்பார்க்கிற ஒரு விஷயம், ஒரு குடும்பத்துக்குள்ள நம்ம கல்யாணம் பண்ணிட்டு போறோம் அப்படின்னா வரப்போற மாமியார் எனக்கு ஒரு இன்னொரு அம்மாவா இருக்கணும் அப்படின்னு. ஆனா அது நடைமுறையில சாத்தியமா அப்படின்னு பார்த்தா இந்த எக்ஸ்பெக்டேஷன் நீங்க வச்சுக்கிறதே ரொம்ப தப்பு. மாமியார் மாமியாரா தான் இருப்பாங்க, அம்மாவை எப்படி இருக்க முடியும், அம்மா மட்டும் தான் அம்மாவா இருக்க முடியும் அப்படின்ற ஒரு ப்ராக்டிக்கல் நாலேஜ்குள்ளேயுமே நிறைய பேர் இப்ப என்ட்ராக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டில் நீங்க வந்து ஒரு அம்மா மாதிரியான மாமியார் எதிர்பார்க்கறீங்கன்னா இந்த மூன்று ராசிக்கார மாமியார்களை வந்துட்டு நீங்க சூஸ் பண்ணலாம். அதாவது நீங்க ஒரு கணவனை சூஸ் பண்ணும் பொழுதே மாமியாரோட ராசி என்ன அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. So it will be better for you இப்படி நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற பர்சனா இருந்தீங்கன்னா. அந்த வகையில நம்பர் ஒன் கடக ராசிக்காரர்கள். கடக ராசியை சேர்ந்த பெண்கள் மாமியாராக இருக்கிற பட்சத்துல அவங்களுடைய மருமகள்களை மகன்கள் மேல எந்த அளவுக்கு அன்பு பாசம்லாம் வச்சிருக்கிறாங்களோ அதே மாதிரியான பாசத்தை காட்டக்கூடிய ரொம்ப மென்மையான மாமியார்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. விருந்தோம்பலுக்கு பெயர் போனவங்களா இவங்க. தங்களை தேடி வந்தவங்களை அப்படியே விழுந்து விழுந்து கவனிக்கக்கூடியவங்க. ஒருவேளை ஒரு அறிவுரை தன்னுடைய மருமகளுக்கு சொல்றாங்க அப்படின்னா அந்த அன்னை குணத்தை கொண்டு அவங்களுக்கு நல்லா புரியுற மாதிரி ரொம்ப பாசத்தோட ரொம்ப கண்டிஷனா இல்லாம அன்போட இருக்கக்கூடிய ஒரு மாமியாரா கடக ராசியை சேர்ந்த மாமியார்கள் இருப்பாங்களா. இந்த லிஸ்ட்ல இரண்டாவது இருக்கிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசி இயல்பாகவே மனித உறவுக்கு நல்ல ஒரு மதிப்பு கொடுக்கக்கூடிய ராசிக்காரர்களா இருக்கிறாங்க. ஸோ ரிஷப ராசியை சேர்ந்த பெண்கள் மாமியாரா மாறும் பொழுது ஒரு இன்னொரு தாயாவே வந்துட்டு தங்களை வந்துட்டு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அது வரைக்கும் அவங்க வந்துட்டு ஒரு கேரக்டரா இயல்பா இருக்கக்கூடியவங்க தான். ஆனா ஒரு மாமியாரா உருவெடுக்கும் பொழுது இன்னும் எக்ஸ்ட்ரா ஆடட் அட்வான்டேஜா வேல்யூலாம் போட்டு அழகா வந்து ஒரு ஒரு தாயாவே வந்துட்டு அவங்க கன்வெர்ட் ஆறாங்க தன்னுடைய மருமகளுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மாமியாரா ஆனதுக்கு அப்புறமா ரொம்ப அன்பாவும் பக்குவமாவும் டிரான்ஸ்ஃபர் ஆகுறாங்களாம். அது வரைக்கும் அவங்க அப்படி இருக்கிறாங்க இல்லைன்றதை தாண்டி மாமியாரா ஆகும் பொழுது ஒரு சில குணங்களையும் பண்புகளையும் அவங்க அப்படியே வளர்த்துக்கிறாங்க அப்படின்னும் ரொம்ப அன்பானவங்களா கனிவானவங்களா அவங்க வந்துட்டு மாறிடுறாங்களாம். இவங்களுக்கு மருமகளா வரக்கூடிய பெண்களுக்கு முழுமையான சுதந்திரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாமியாரா இருக்கிறாங்க. அட் the same time மகன் மருமகள் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அதுக்குள்ள நான் என்டர் ஆக மாட்டேன் அப்படின்னு நல்ல டீசென்ட் மாமியாரா இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த லிஸ்ட்ல மூன்றாவது இருக்கிற ராசிக்காரர் கன்னி. கன்னி ராசியை சேர்ந்த பெண்கள் மாமியாரா ஆகிற பட்சத்துல மருமகள்களை மகள் மாதிரி பாத்துக்கிறாங்க. கன்னி ராசிக்கார பெண்கள் அனைத்து விஷயத்திலையுமேவும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பெண்களா இருக்கிறாங்க. அதுக்கு முயற்சியும் செய்யறாங்க. அந்த வகையில அவங்க மாமியாரா ஆகும் பொழுது தன்னுடைய மருமகள்களை மகள்கள் மாதிரி பாத்துக்கக்கூடிய அந்த ஒரு ஆர்வம் அவங்களுக்கு இருக்கு. தங்களுடைய மருமகள் மேல எல்லையற்ற அன்பும் மரியாதையும் வச்சுக்கக்கூடியவங்க தன்னுடைய மகன்களை எப்படி ட்ரீட் பண்றாங்களோ, அவங்களுக்கு எந்த அளவு சுதந்திரம் கொடுக்குறாங்களோ அதே சுதந்திரத்தை மருமகள்களுக்கும் ஒரு பாகுபாடு பார்க்காம கொடுக்கக்கூடிய குணம் படைச்சவங்க கன்னி ராசிக்கார மாமியார்கள். இவங்களுடைய அன்பு ரொம்ப நியாயமாவும் நல்ல அன்பாவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ராசிக்கார மாமியார்கள் நல்ல அன்பான மாமியார்களா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Still you can choose at your own risk. நீங்க பழகி பார்க்கும் பொழுது இந்த ராசி நட்சத்திரம் எல்லாத்தையுமே தாண்டி அன்பான மாமியார்கள் எல்லா ராசிகளையுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லாம போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த வீடியோ பத்திர உங்களுடைய கருத்துக்கள் இருந்தாலும் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.